எந்திரிச்சு வாடா, தண்ணி ஊற்றிக்கலாம் வா. தண்ணி ஊற்றி கூப்பிட்றேன், வரமாட்டேங்குதுன்னு படுத்துருக்குது இந்த பெப்பர். இதுக்கு தண்ணி ஊற்றி விட்றதுன்னா அவ்வளோ சீக்கிரமாக தண்ணி ஊற்ற முடியாது. சங்கிலி போட்டு கூட்டிகிட்டு போகிற, படுத்துக்கிச்சு பாரு, வரமாட்டேங்குது. வா முடியா சாமி, எந்திரிச்சு வா. வாடி தங்கம் வா, முடியா எந்திரிச்சு வா. முடி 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 அடிச்சாமே வா, எந்திரி எந்திரி எந்திரி, நேரம் ஆகுது, வா வா தங்கம், எந்திரிச்சு வா. ஓடியா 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 போச்சுடா, பெல்ட்டோட கழட்டிட்டு வந்துருச்சா. வா உள்ள வா, உள்ள போ போ சாமி. வாடி தங்கம், பெப்பர் வாடிச்சாமி. இப்படி படுத்துக்கிட்டே அப்படியே அப்படியே கூப்பிட்டாலும் வரமாட்டேன், பெல்ட்டு போட்டு கூப்பிட்டுட்டு போனாலும் வரமாட்டேன், சங்கிலி போட்டு. ஏ பெப்பர் தலையோட கழண்டுட்டு வந்துருச்சு பெல்ட்டு. சரி வா, எந்திரிச்சு வா. அடித்தங்கா இப்படியே தான் பண்ணுது, சாப்பிட்றதுக்கு இப்படி பண்ணுது, தண்ணி ஊற்றுறதுக்கு இப்படி பண்ணுனா என்ன பெப்பரு?